அன்புக்குரிய என்னுடைய உறவுகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துக்களை செய்திருக்கிறார். அந்த நிஅமத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த நிஅமத்துக்கள் எங்களோடு நிரந்தரமாக இருக்க வேண்டும். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றியோடு இருந்தால் உங்களுக்கு நான் அதிகரித்து தருவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். அந்த நிஅமத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், ஏனைய எந்த விஷயமாக இருக்கலாம். அன்புக்குரியவர்களை, அத்தனையும் அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துக்கள், அத்தனையும் அல்லாஹ் தந்திருக்கிற அற்கொடைகள். சிலருக்கு தரத்திலே மாறுபடலாம், சிலருக்கு அதனுடைய விதத்திலே மாறுபடலாம். ஆனாலும் எல்லோரும் ஏதோ ஒரு அருளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு நிஅமத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உறவுகளை, உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள், இந்த நிஅமத்துக்கள் எல்லாம் நீங்கள் செய்கிற தவறுகளூடாக என்றோ ஒரு நாள் உங்களிடத்தில் இருந்து பறிக்கப்பட்டுவிடும், என்றோ ஒரு நாள் பறிக்கப்பட்டுவிடும். அந்த பறித்தல் ஒன்று தற்காலிகமானதாக இருக்கலாம் அல்லது நிரந்தரமானதாக இருக்கலாம். நிரந்தரமான பறித்தல் என்பது மரணம். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் எங்களுடைய பிரதேசத்தில் ஒரு மரணம். ஒரு இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு வாலிபர் முந்த நாள் இரவு ஒரு மணிக்கு நீங்கள் செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள், பஸ்ஸிலே அடிபட்டு மோட்டார் சைக்கிளிலே சென்ற இரண்டு வாலிபர்களில் ஒரு வாலிபர் ஸ்தலத்திலே மரணம் அடைந்தார். வெறும் இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய வாலிபர். நேற்று மகரிபு தொழுகைக்கு பின்னால் அவருடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான வாலிபர்கள், ஒரு ஜும்மாவுக்கு வந்த சனத்தை விட மிக அதிகமான சனத்தொகையை கொண்ட மிக பெரும் ஒரு கூட்டத்தோடு அவருடைய ஜனாசாவுக்கு நிறைய வாலிபர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, அங்கு பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாம், அந்த வாலிபர் அன்று இரவு இஷா தொழுகைக்கு பிறகு கூட, முந்த நாள் இரவு இஷா தொழுகைக்கு பிறகு கூட அவருடைய நண்பர்களை சந்தித்து பேசி அவர்களோடு சந்தோஷமாக புன்னகைத்து விட்டு போயிருக்கிறார். இன்னொரு நண்பனுடைய குடும்ப விவகாரம், அதை பேசி தீர்ப்பதற்காக வேண்டி அந்த நண்பனுடைய வற்புறுத்தலின் பேரில் அவனோடு சேர்ந்து இவர் போயிருக்கிறார். இவருடைய எதிர்பார்ப்பு அதுவல்ல. இவர் இப்பொழுதுதான் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கல்வியற் கல்லூரியிலே பட்டம் பெற்று அதனுடைய அப்பாயின்மெண்ட் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால் வழங்கப்பட்டு ஒரு ஆங்கில ஆசானாக பொறுப்பேற்று முதல் மாத சம்பளத்தை மட்டும் இப்பொழுதுதான் அவர் பெற்றிருக்கிறார். இரண்டாவது மாத சம்பளம் இந்த மாதம் அவருக்கு கிடைக்க இருக்கிற வேளை நண்பனோடு போகிறார். இரவு ஒரு மணிக்கு பிரச்சனைகளை முடித்துவிட்டு வீட்டே வர வேண்டும் என்று வெளியாகிறார். அல்லாஹுடைய ஏற்பாடு அவருக்கு முந்தி விடுகிறது. அவருடைய உடலிலே பஸ் ஏறி அந்த இடத்திலே அவர் மரணித்து போனார். உறவுகளே, இந்த மரணம், இந்த நிலைமை உங்களுக்கு எதை சொல்கிறது? இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஒரு வாலிபர், இளமை துடிப்போடு இருந்த ஒரு பருவம், தன்னுடைய ஆசிரியர் தொழிலை பொறுப்பேற்று முதல் மாத சம்பளத்தை அவர் ஏற்றிருக்கிறார். இன்னும் ஒரு சில மாதங்களில் திருமணத்திற்கான ஏற்பாடுகள். அவருடைய இளைய சகோதரி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் திருமணம் முடித்திருக்கிறார். அந்த குடும்பத்தின் மூத்த சகோதரன் அவர்.
அந்த பெற்றோர், அந்த சகோதரிகள், அந்த குடும்பம், அவரை நேசித்த நண்பர்கள், அவரை பார்த்து புன்னகைத்த உறவுகள், அவருடைய கனவு, அவருடைய லட்சியம் எல்லாம் எங்கே போனது? எல்லாம் எங்கே போனது? ஒரு நொடிக்குள், கண்மூடி முழிக்கிற ஒரு நொடிக்குள் வாழ்க்கையின் எல்லாம் இழந்து போனது. அவரை நம்பிய பெற்றோர், என்னுடைய மகன் என்னை வாழ வைப்பான் என்று நம்பிய பெற்றோர் பிள்ளை இல்லாமல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சகோதரன் என்னை பார்ப்பான் என்று நம்பிய சகோதரி தன்னுடைய சம்பளத்தால் என்னுடைய குடும்பத்து ஏழை குடும்பம், அந்த குடும்பத்தின் வாழ்வை உயர்த்த முடியும் என்ற அவருடைய நம்பிக்கை எல்லாம் ஒரு நொடியில் சுக்கு நூறாகி போகிற பொழுது அன்புக்குரியவர்களே, இந்த காட்சிகளை பார்த்ததற்கு பிறகும் இந்த நிகழ்வுகளை உணர்ந்ததற்கு பிறகும் இன்னும் அல்லாஹுக்கு மாறு செய்கிற தைரியமும் மனோநிலையும் எங்கிருந்து அன்புக்குரியவர்களே எங்களுக்கு வருகிறது? மௌத்தாக மாட்டோமா? மௌத்தாக மாட்டோமா? போகிற பயணம் எந்த நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, உடல் ஆரோக்கியம், கட்டிலமை பருவம், அழகான ஒரு வாலிபர். அவருடைய ஜனாசாவுக்கு கலந்து கொண்ட அத்தனை பேரும் சாட்சி சொன்னார்கள், இவர் காண்கிற எல்லோரையும் பார்த்து புன்னகைப்பார், அந்த புன்னகையால் தான் இந்த ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் இங்கு கட்டுண்டு வந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கை இவ்வளவுதான் உறவுகளே, இந்த வாழ்க்கை இவ்வளவுதான். ஒரு சினிமா தியேட்டருக்குள் போய் குந்திக் கொண்டு அங்கிருக்கிற காட்சிகளை ரசித்து விட்டு வெளி வருகிற பொழுது என்னுடைய மரணம் வந்துவிட்டால் என்னுடைய ஏமாற்றத்திலும் என்னுடைய பொழுதுபோக்குகளிலும் என்னுடைய பாவமான காரியங்களிலும் நான் இருக்கிற பொழுது என்னுடைய மரணம் வந்துவிட்டால் தன்னந்தனியாக யாரும் இல்லாமல் யாருடைய உதவியும் இல்லாமல் கபரு குழிக்குள் என்னை வைத்து மூடிவிட்டு வருகிற அந்த நொடி அன்புக்குரியவர்களே உங்களுடைய பார்வைக்கு வர வேண்டாமா? உங்களுடைய உணர்வுகளோடு பேச வேண்டாமா? மரணித்து போன ஜனாசாக்கள் உங்களோடு உரையாட வேண்டாமா? எதுவரைக்கும் அன்புக்குரியவர்களே பாவம் செய்ய போகிறோம்? என்ன தைரியத்தோடு பாவம் செய்து கொண்டிருக்கிறோம்? மரணத்துக்கு பின்னரான ஒரு வாழ்க்கை இல்லை என்ற நம்பிக்கையா? மௌத்துக்கு பின்னரான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடையாது என்ற உணர்வா? கபருடைய வாழ்க்கையில் நானும் நீங்களும் ஏதோ ஒன்றை சந்திக்க போகிறோமே என்கிற அந்த பயம் இல்லையா? இந்த தனிமைகள், அந்த தனிமைகள், அந்த கஷ்டங்கள், அந்த நெருக்குதல்கள், மூச்சு விட முடியாத அந்த முட்டுகிற வேதனை. அன்புக்குரியவர்களே, கபருடைய வாழ்க்கையை கொஞ்சம் தன்னந்தனியாக இருந்து யோசித்து பார்க்க முடியவில்லையா?
எத்தனை நியாமத்துக்களுக்கு மாறு செய்கிறோம், எத்தனை அருள்களுக்கு மாறு செய்கிறோம், எப்படியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய ஈமானிய சகோதரனே, என்னுடைய ஈமானிய சகோதரனே, என்னுடைய ஈமானிய உறவே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை பயந்து கொள், அல்லாஹுவை பயந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை முடிவுறுகிற கடைசி நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கை முடிவுறுகிற கடைசி நேரம் இது. அந்த நேரத்தில் உனக்காய் கண்ணை மூடி கொஞ்சம் யோசித்துப் பார். இதோ ஒரு மணி உனக்கான கடைசி நேரம், உனக்கான கடைசி நேரம். உன்னுடைய மலக்குல் மௌத் உன்னோடு வந்திருக்கிறார், உன் தலைமாட்டிலே இருக்கிறார். நீ துடித்துக் கொண்டிருக்கிறாய், பார்க்கிறாய், எல்லோரையும் பார்க்கிறாய். யாரும் உதவுவதற்கில்லாத நிலையில் உன்னுடைய உயிர் மெல்ல மெல்ல பறிக்கப்பட்டால், என்னுடைய ஈமானிய சகோதரனே, கொஞ்சம் யோசித்துப் பார். நீ இஹ்லாசோடு அல்லாஹுக்காக என்ற மன தூய்மையோடு கடைசியாக சுஜூது செய்த நாள் எப்போது? அல்லாஹுக்காக வாழுகிற என்னுடைய சகோதரனே, குர்ஆனும் சுன்னாவும் இந்த பூமியின் வாழ வேண்டும் என்று உயிர் துடிப்போடு இருக்கிற சகோதரனே, இந்த வாழ்க்கையினுடைய உயிர் மூச்சாக இருக்கிற அல் குர்ஆனை நீ தொட்டு எத்தனை நாட்கள்? அல் குர்ஆனை நீ தொட்டு எத்தனை நாட்கள்? உன்னுடைய வீட்டில் குர்ஆன் இல்லையா? அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வீடுகளில் இருக்கிற தர்ஜுமத்துல் குர்ஆனில் ஒரே ஒரு வசனத்தை ஏனும் கடைசியாக நீங்கள் வாசித்த நேரம் எப்பொழுது, நாள் எப்போது? உங்களால் அடையாளம் சொல்ல முடியுமா? அல்லாஹ் அருள் புரிந்த ஒரு சிலரை தவிர. என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்?